அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது தேவலோகத்தின் அரசனாக இருந்த நாகுசனின் கதை. பண்டைய காலத்தில் அயோத்தியாவின் வடபகுதியில் ஒரு சிறந்த அரசன் வாழ்ந்தான். அவன் பெயர் nagusan. இளம் வயதிலிருந்தே அவன் அபூர்வமான அறிவும் தபசும் கொண்டவன். அரசனாக இருந்தாலும் தன் ராஜ்ய மக்களுக்கு தந்தை போல அன்பு காட்டி யாரும் துன்பப்படாதபடி ஆட்சி செய்தான். நாகுசனுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருந்தது. மனித உலகிற்கு மட்டுமல்ல, தெய்வ உலகிற்கும் மறக்க முடியாத நற்காரியம் செய்ய வேண்டும் என்பதே ஆகும். ஆகவே அவன் தனது இளமையில் இருந்தே வேதங்கள் படித்து தபசு செய்து யாகங்கள் செய்து மிகுந்த புகழ் பெற்றான். அவனுடைய புகழ் அதிகரிக்க அதிகரிக்க தெய்வங்களின் காதுகளில் கூட அவன் பெயர் அடிக்கடி கேட்கப்பட்டது. ஒரு நாள் தெய்வங்கள் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கின. அது இந்திரனுக்கே ஏற்பட்ட சாபம். ஒரு தவறின் காரணமாக இந்திரன் தனது சிம்மாசனத்தை சில காலம் விட்டு இருக்க வேண்டிய சூழல் வந்தது. தெய்வங்களுக்கு புதிய தலைவன் தேவைப்பட்டதால் தங்கள் ஆலோசனை எல்லாம் செய்து முடிவாக அவர்கள் ஒரு முடிவை எடுத்தனர். நாகுசனே இந்திரனாக தற்காலிகமாக அமர வேண்டும் என்று தீர்மானித்தனர். அவர்களின் விருப்பத்தை கேட்டவுடன் nagusan திடுக்கிட்டான். நான் இந்திரனா? தெய்வங்களின் தலைவன் நான் ஆக வேண்டுமா என்று அச்சத்துடனும் பெருமையுடனும் கேட்டான். ஆனால் தெய்வங்கள், நீதான் வேதங்களில் தேர்ந்தவன், தபசில் சிறந்தவன், தர்மத்தில் நிலை கொண்டவன், இதற்கு தகுதியானவன் நீயே என்று உறுதியாக கூறினர். இனி நாகுசனின் வாழ்க்கை முழுவதுமாக மாறிப்போனது. nagusan விண்ணுலகில் இந்திரனின் இடத்தை அமர்ந்த அன்றே தேவர்கள், கன்னியர்கள், யக்ஞர்கள், புஷ்பவான்கள் அனைவரும் அவனை வரவேற்றனர். அவன் இதுவரை மனித உலகில் பார்த்திராத ஒளி பிரகாசங்கள், தேவ கன்னியர், அன்னமிட்ட புன்னகை, விண்ணுலகின் இசை இவையெல்லாம் நாகுசனின் மனதை மெதுவாக மாற்றிக் கொண்டிருந்தன. அங்கு அவனுக்கு கிடைத்த புகழ், பதவி, அதிகாரம் அவை அவனுக்குள் ஒரு குட்டை அகங்காரத்தை விதைத்தன என்றே சொல்லலாம். nagusan தினமும் யாகங்கள் செய்து வரும்போது தெய்வங்கள் வர வேண்டும். அதற்காக ரிஷிகள், வேத பண்டிதர்கள் அனைவரும் கூடி புனித மந்திரங்களை சொல்லுவது வழக்கம். ஆனால் ஒரு நாள் nagusan தன் திறமை, தன் ஆட்சி, தன் தபசு பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அவனது உள்ளே ஒரு சின்ன குரல், நீ மனிதன் அல்ல, இந்திரன், ரிஷிகள் எல்லாம் உன் கீழ் என்று கிசுகிசுத்தது. அந்த குரலை nagusan தடுக்கவில்லை. மாறாக அது அவனுக்கு இனிமையாக தோன்றியது. பிறகு அந்த அகங்காரம் மெதுவாக வெளியில் வந்தது. ஒரு நாள் மிகப்பெரிய யாகம் ஒன்று செய்யப்பட்டது. அது தேவலோகத்தையே குலுக்கக்கூடிய அளவிலான ஒரு யாகம். அது நடக்கும்போது nagusan ஒரு உத்தரவு கொடுத்தான். என்னை யாக கூடத்திற்கு கொண்டு செல்வது சாதாரண மனிதர்கள் வேண்டாம், ரிஷிகளே என்னை தூக்கி சென்றாக வேண்டும் என்று கூறினான். ரிஷிகள் முதலில் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் தெய்வ உத்தரவு என்பதால் சிலர் தமது விருப்பத்திற்கு எதிராக சம்மதிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. தினம் ஒரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.